அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ சந்திரன் சேஷ்ட பலம் பெற்றிருந்தால் ஜாதகர் எப்படி இருப்பார் பற்றி தான் சொல்ல போகிறேன். இப்போ சேஷ்ட அதாவது இந்த சேஷ்ட பலம் என்பது இரண்டு கிரகங்கள் உத்தியில் ஒரே நேர்கோட்டில் இருக்கக்குள்ள வடக்கு திசையில் இருக்க கிரகம் வெற்றி பெறும், தெற்கு திசையில் இருக்கும் தோல்வி பெறும். வெற்றி பெற்ற கிரகம் தெற்கு திசையில் எந்த கிரகம் இருக்குதோ அதோடைய அனைத்து சக்தியும் அது எடுத்துக்கும். அதுதான் சேட்ட பலம், கருத்தில் கொள்ளுங்க. அந்த உங்களுடைய ஜாதக கட்டத்தில் அந்த ப உங்களுக்கு அது பலம் பெற்ற கிரகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கணும். அது அடிப்படையிலே அது வேலை செய்யும். அதாவது லக்கணத்துக்கு பாபராக இருந்துச்சுன்னா, தீமை செய்யக்கூடியதாக இருந்துச்சுன்னா அது பலன்கள் வந்து மாறுபடும், கருத்தில் கொள்ளுங்க. சந்திரன் சேஷ பலம் பெற்றிருந்தால் ஜாதகர் செல்வ செழிப்பு பெற்றவராக இருப்பார். நல்ல ஆரோக்கியமான உடலை பெற்றிருப்பார். நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடப்பார். கடவுள் பக்தி மிகுந்தவராக இருப்பார். அதிக பெ பெண்கள் இவரை வந்து நேசிப்பாங்க. அதே போல மற்றவர்களிடத்திலும் மதிப்புடனும் மரியாதையுடனும் நடந்து கொள்வார். இவர் ஆன்மீக பயணம், சுற்றுலாத்தலங்கள் சென்று வருவதில் மிகவும் ஆர்வமாக இருப்பார். தாய் வழி உறவில் இவருக்கு அதிகமான லாபங்கள் கிடைக்கும். தாய் வீட்டில் இவருக்கு மதிப்பும் மரியாதையும் இவர் சொல் கேட்டும் நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் இவர் பெறுவார். மிக மிக இவங்களுக்கு மிக முக்கியமே தாய் வீட்டின் அடிப்படைகள், வசதிகள் அனைத்தும் இந்த ஜாதகர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பெறுவாங்க, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல சந்திரன் சேஷ்ட பலம் பெற்று பெறாதிருந்தால் ஜாதகர் துஷ்டனாகவும் பிறரை துன்புறுத்த அஞ்ச மாட்டார். அரசாங்கத்தின் விரோதத்துக்கு ஆளாவார். விரோதிகள் இவருக்கு அதிகமாக இருப்பார்கள். அதே போல இவர் பிற அதாவது எப்படின்னா பிறர்கள் மீது இவர் வந்து அதிகமாக கோபப்படிய சூழ்நிலைகள் உருவாகும். தாய் வீட்டில் இவருக்கு மதிப்பு மரியாதை இருக்காது. இவருடைய பேச்சை யாரும் மதிக்க மாட்டார்கள். இது சந்திரன் சேஷ்ட பலம் பெறாமல் இருந்தால் இந்த பலன் தான். கருத்தில் கொண்டு பெறும். நன்றி, வணக்கம்.